வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹம்ஸ்டார் அப்டேட் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இதில் ப்ரைஸ் வந்து எவ்வளோ போகலாம், அதாவது ஒரு டோக்கனோ கோயின் என்று சொல்லல, டோக்கன் தான். டோக்கன் வந்து எவ்வளவு ப்ரைஸ் போகலாம்ன்றதை சிலர் டீட்டெயிலை வச்சு எடுத்திருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. பட் மினிமம் வந்து zero point zero one dollar போகலாம்னு சொல்லியிருக்காங்க. So zero point zero one dollar ரெண்டு எவ்வளோ வந்து பார்ப்போம். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னுக்கு வந்து பார்ப்போம். ஸ்ரீலங்கன் ருபீஸில் ஃபஸ்ட்டாக பார்ப்போம். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் கிட்டத்தட்ட மூணு ரூபா காசு வருது இலங்கை காசுக்கு. இதே போல் இந்தியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபீஸுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் யூஎஸ்டிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பைசா, ஒரு ரூபாய்க்கு கீழே தான் வரும் இந்தியன் ருபீஸுக்கு ஒரு கோயின்ட ஒரு டோக்கன்ட ப்ரைஸ். ஸோ எங்களுக்கு எவ்வளோ டோக்கன் கிடைக்கும், இதுதான் கணப்பேற கேள்வி. இது சம்மந்தமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ரேஷியோ அப்படின்ற ஒரு சில டீட்டெயிலை பார்ப்போம். அதுக்கு முதல் நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் பார்க்கலாம். எங்கள் டெலிகிராம் வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ வீடியோக்கு வருவோம். இதில் மிக முக்கியமாக சொல்லியிருக்க விஷயம், இந்த ரேஷியோ வந்து இன்னும் அவங்க அவுட் பண்ணலை. பட் இதில் மிக மிக முக்கியம் எல்லாமே என்று தான் சொல்லியிருக்காங்க. இந்த கீ முக்கியம் என்று சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஃபிட் பர் ஹவர் முக்கியம், இந்த காயின்ஸ் முக்கியம். இந்த காயின் வந்து நாங்கள் இந்த லெவலை அச்சீவ் பண்ணியிருந்தோம்னா அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி காயின்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பை ஸ்கின் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த பை ஸ்கின்னுக்குள்ளே உங்களோட டேஷ்போர்டு, அதாவது அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட அச்சீவ்மெண்ட்டை வச்சு கொண்டு தான் உங்களுக்கு இதில் வந்து இந்த விட்ரோல் தர இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த அச்சீவ்மெண்ட்டை எவ்வளோத்துக்கு இயலுமோ அந்தளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. அடுத்தது வந்து வெளியே வந்து பார்ப்போம். இந்த விட்ரோல் அப்டேட்டையும் பார்த்துக்கொள்வோம். இந்த விட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பைனான்ஸ் அது சில பேருக்கு வேலை செய்யதில்லை, கனெக்டாக கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, ரீசெட் விட்ரோல் ஆப்ஷன் கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்குமென்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதை செஞ்சு பாருங்கள். அடுத்து இதில் விட்ரோல் ஆப்ஷன் மாதிரியே இங்கால இன்னொரு விஷயம் வந்துருக்கு. இதுலேயும் எங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் தருவாங்கன்றது பசிவ் இன்கம் இந்த பக்கத்தில் இருக்க கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஏர்ன் டாஸ்க் இந்த இதுகளை சம்மந்தமாக தந்திருக்காங்க. இப்படி எல்லாமே இருக்குது. டெலிகிராம் சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் அந்த இது சம்மந்தமாக டீட்டெயில் தந்திருக்காங்க. ஏர்ட்ராப் டீட்டெயில்கள், அடுத்த கீ. ஸோ மொத்தமாக எல்லாத்தையும் வச்சு கொண்டு தான் உங்களுக்கு இந்த ஹம்ஸ்டாரில் வந்து விட்ரோல் தர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் எங்களுக்கு நார்மலாக நாங்கள் ஒழுங்காக செஞ்சுருந்தோம்டா ஒரு ஸ்ரீலங்கன் ருப்பீஸுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் கூட எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிலர் வந்து இப்போ ஒழுங்காக இன்னும் கூட செஞ்சாக்களுக்கு வந்து முப்பதனாயிரம் ரூபாய்க்கிட்ட கூட எடுக்கலாம். ஸோ நான் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சொல்லலை, எனக்கு வந்த கல்குலேஷன் அடிப்படையில் நான் செக் பண்ணி பார்த்ததன் அடிப்படையில் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதனாயிரம் ரூபா கூட நீங்கள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. பட் நார்மலாக ஓப்பன் பண்ணி செஞ்சாக்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினையாயிரம் ரூபா எடுக்கலாம். இந்தியன் ருபீஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் கூட எடுக்கலாம் நார்மலாக ஃபுல் இதை செய்கிறாங்களுக்கு.
ஸோ சான்ஸ் என்ன மாதிரின்றது நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் எங்களுக்கு ஒரு பத்து நாள் இருக்குது, பத்து பதினோரு நாள் இருக்குது. இந்த பத்து பதினோரு நாளும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் விட்ரோவல் எடுக்கலாம். பட் இதோட ப்ரைஸ் வந்து பைனான்ஸில் லிஸ்ட் ஆகினோடனே பெரிய அளவில் பம்ப் ஆகும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்னு நான் சொன்னாலும் ஜீரோ பாயிண்ட் ஒன்னுக்கு கூட போதுன்னு வைங்க. ஆனால் அந்த ப்ரைஸுக்கு வந்து நாங்கள் விட்ரோ பண்ணி எடுக்க இயலாது, விற்க இயலாது. ஏனெண்டா அது சில செகண்டுகளில் அந்த இது நடக்கும். சில நேரம் சில மில்லி செகண்டில் கூட இந்த மார்க்கெட் வந்து ஏறிட்டு இறங்கும். அதாவது லிஸ்ட் பண்ணின உடனே அப்படி ஒரு ஆப்ஷன் ஒன்று வரும், ரைட்? அந்த டைமில் எங்களால் சேல் பண்ண இயலாது. அது ஏறிட்டு டொப்புக்கு போயிட்டு இறங்கி பிறகு ஏறி இறங்கக்குள்ள தான் நாங்கள் உண்மையாக சேல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஸோ அந்த டைமில் நாங்கள் ஓரளவு டீசெண்டான அமௌண்ட் வந்தோடனே விட்ரோ பண்ணுங்க. என்னட்ட கேட்டால் வச்சிருக்க வேணாம், விட்ரோ பண்ணி எடுத்துடுங்க. ஏன்னாண்டா நாங்கள் இவ்வளோ நாள் ஹண்ட்ரட் டேஸுக்கு மேலே இது ஒர்க் பண்ணியிருக்கோம். ஹண்ட்ரட் டேஸ்னால் த்ரீ மந்த் ஃபோர் மந்த்து கிட்ட ஆகுது இந்த ஹாம்ஸ்டர் வந்து. ஸோ இவ்வளோ மினக்கட்டதுக்கு வந்ததை விட்ரோ பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க, உடனடியாக எடுத்துக்கொள்ளுங்க. அது ஃப்யூச்சரில் ப்ரைஸ் கூடுது, அது மிஸ் ஆகும் என்று யோசிக்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. என்கிட்ட கேட்டால் நான் மேக்ஸிமம் எவ்வளோதுக்கு ஏழுமோ அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் விட்ரோ பண்ணி எடுத்துருவேன். ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணதுக்கு உடனடியாக ஒரு பெனிஃபிட் எடுத்தால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல, அதால் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது எடுக்க பாருங்கள். இந்த ஹம்ஸ்டார் அப்டேட் வர வர நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் நான் தாரேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராமில் உடனடியாக சில சில அப்டேட்டுகள் போடுறேன் நான், பார்த்துக்கொள்ளுங்க. புது புது ஏர்ட்ராப் நிறைய வந்து கொண்டிருக்குது. சிலர் வந்து இதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை ஒரு என்ன சொல்கிற ஒரு இன்கம், பேசிவ் இன்கம் வர்ற மாதிரியே வேலை செய்ய துவங்கியிருக்காங்க. எல்லா ஏர்ட்ராப்பையும் அட்டன் பண்ணுறாங்க. காலையில் ஒரு ஒன் ஹவர், மத்தியானம் ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர், சில நேரம் நைட்லேயும் ஒரு ஒன் ஹவர்னு ஒரு நாளைக்கு நாலு மணித்தேலம் இதை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸ்பெண்ட் பண்ணி எல்லா ஏர்ட்ராப்பையும் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி இதில் ஒரு ஏர்ன் பண்ணுறாங்க. ஏன்டா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளம் வந்து விரைவில் லிஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய டோக்கன்ஸ் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் விட்ரோல் கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் வரும். ஸோ அந்த கம்பெனி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விட்ரோல் கொடுத்து கொண்டிருக்காங்க. எங்களுக்கு நொட்காயினும் சரி டோக்ஸும் சரி நல்ல ஒரு இன்கம் கொடுத்தது. இப்போ அடுத்ததாக ஹம்ஸ்டாரும் ப்ளம் அதே மாதிரி மற்ற மற்ற இதுகளும் வந்து விரைவில் விட்ரோல் எங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். எல்லாத்துல லிங்கும் எங்களோட டெலிகிராமில் போட்டிருக்கேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.